இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூளை நோயில் சிலேத்ம சூளை நோயை பற்றி பார்க்க போகிறோம். அசாத்தியமான நோய்களில் இதுவும் ஒன்று. அதாவது குணமாக்குறது முடியாத நோய், இல்லைனா குணமாக்குறது கஷ்டம், அந்த மாதிரி நோயில் இதுவும் ஒன்று. இந்த நோய் வந்துச்சுன்னா தொண்டை ரொம்ப வலிக்கும், தொண்டையில் வந்து ரொம்ப கோலை கட்டும், அடி வயிறும் வலிக்கும், உடம்பு எல்லாமே தணல் மாதிரி சுடும், கை வச்சாலே சுடும், அந்தளவுக்கு சூடு இருக்கும். உடம்பு எங்கும் வேர்வையும் அதிகமாக அவங்களுக்கு வரும். அவங்களுக்கு ரத்தம் ரொம்ப சுண்டி போயிடும், உடம்பே ரொம்ப வெளுத்து போயிடும், உடம்பே ரொம்ப பஞ்சு போல் ஆன மாதிரி இருக்கலாம். வாய் வந்து உமிழ்நீர் வரும், ரொம்ப பிசு பிசுப்பாக இருக்கும் வாய் அவங்களுக்கு. ரொம்ப அதை ரொம்ப முடியாமல் போயிடும் அவங்க உடம்பு. நகைக்கண்ணில் கூட ரத்தம் இருக்காது அப்படின்னா பார்த்துங்களேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. அசாத்திய நோயில் இது ஒன்று. நன்றி.